கந்தரநுபூதி பாடல் 64. சின்னஞ்சிறியேன் சிதைவே செயினும் பொன்னம் பெரியோர் பிழை செய்குவரோ கன்னங்கரியோன் மருகா கழறத் தன்னந்தனியன் தனையாண்டவனே. சின்னஞ்சிறியேன் சிதைவே செய்யினும், சிறியவனாக இருந்து நான் தவறே செய்தாலும், பொன்னம் பெரியோர் பிழை செய்குவரோ, பொன்னை போன்ற பெரியவர்கள் என்னை தண்டிக்கும் தவறுகளை செய்வார்களோ. கன்னங்கரியோன் மருகா, கரிய நிறங்கொண்ட திருமாலின் மருமகனே, கழறத் தன்னந்தனியன் என்னை ஆண்டவனே, தனியாக இருக்கும் என் தீய குணங்களை அறும்படி நீயே என்னை ஆண்டு கொண்டவனே. சிறியவனாக இருந்து நான் செய்யும் தவறுகளை பொன்னை போன்ற பெரியவர்கள் தண்டிக்கும் தவறை செய்வார்களா? இல்லை. அதுபோல் கரிய நிறம் கொண்ட திருமாலின் மருமகனான முருகப்பெருமான் என் தவறுகளையும் தீய எண்ணங்களுக்கும் என்னை தண்டிப்பானா? இல்லை. என்னிடம் தனியாக இருக்கும் தீய எண்ணங்களையும் தீய குணங்களையும் அறுத்து என்னை ஆட்கொண்ட முருகப்பெருமானே.